வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். வேலூர் மக்களவைத் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறேன். எனக்கு எக்காலம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நான் வேலூர் தொகுதியில் இருக்கிறேன் என்ற ஒரு கேள்வி அநேகத்தில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. சமீப காலமாக பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். சொந்த இடத்தில் திருச்சபை நடத்தக்கூடாது என்று சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். பட்டா நிலத்தில் திருச்சபை நடத்த முடியவில்லை. இது சம்பந்தமாக தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல இடங்களில் திருச்சபைகள் மூடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கத்திற்காக மட்டுமே நாங்கள் இந்த வெள்ளூர் தொகுதியில் நாங்கள் களம் இறங்கியிருக்கிறோம். சிலர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, ஏன் வெள்ளூரில் நீங்கள் வந்து களம் இறங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். வேலூர் மாவட்டத்தில் இந்த தொகுதியில் அதிகப்படியான கிறிஸ்தவர்கள் இருப்பதாக நாங்கள் தகவல் எடுத்திருக்கிறோம். அதற்காக தான் வெள்ளூரை நாங்கள் முன்குறித்திருக்கிறோம். இது ஒன்று இருந்தாலும் தொடர்ந்து ஒரு சில இயக்கங்கள், கட்சிகள் தொடர்ந்து என் மீது ஒரு பொய்யான தகவலை பரப்பி கொண்டு வருகிறார்கள். அது இப்பொழுதல்ல, ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் நடந்த ஒரு பிரச்சனையில் இருந்து நான் வந்து தவறான வார்த்தைகளை சொன்னதாக பொய்யாக புகார் அளித்து என் மீது வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இது சம்பந்தமாக அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கும் ஒரு சில அந்த ஒன்றிய அரசுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் நான் ஏதோ அவர்களுக்கு வேலை செய்வதாகவும் தகவல் அநேக இடங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த வெள்ளூர் தொகுதியிலும் ஒரு சில இயக்கங்களுக்கு இணைந்து நான் வேலை செய்வதாகவும் பிஜேபியிடம் நான் பணம் பெற்றுக் கொண்டதாக ஒரு சில பொய்யான தகவல்கள் பரவிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களை அடித்து உடைத்து நாசம் செய்யக்கூடிய இந்த இன துரோகத்தினுடைய பிஜேபி அரசு அவர்களிடத்தில் நான் இணக்கமாக இருப்பதாகவும் நான் ஏதோ அவர்களிடத்தில் பி டீம் என்பதற்காகவும் என்று சொல்லி அவர்களிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி ஒரு சில தகவல் பரவி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் சொல்கிறேன், யாரிடத்திலும் ஒரு ரூபாய் நாங்கள் கை நீட்டி காசு வாங்கவில்லை. இது மறுக்க முடியாத உண்மை. இது எங்க வேணாலும் நான் சொல்லுவேன், பிஜேபி இடத்திலோ இல்ல மற்ற இயக்கங்களோ மற்ற கட்சிகளோ எங்களுக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. நாங்களும் யாருக்கும் பணம் கொடுக்கல. அவர்களிடத்தில் ஒரு ரூபாய் கூட நாங்கள் பணம் கொடுக்க பணம் நாங்க வாங்கல. ஒரு சில இயக்கங்கள் வந்து நாங்க எனக்கு பணம் கொடுத்ததாக அஞ்சு லட்சம் கொடுத்தேன், பத்து லட்சம் கொடுத்தேன், மூன்று லட்சம் கொடுத்ததாக அநேகர் பொய்யான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் யாரும் எங்களுக்கு ஒரு ரூபாய் கூட இதுவரைக்கும் கொடுக்கவில்லை. அப்படி ஒரு பணத்தை நாங்கள் வாங்க போவதும் இல்லை. இது மறுக்க முடியாத உண்மை. ஒரு சிலர் பிஜேபியோட நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். உண்மையான கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் பிஜேபி இருக்க மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தனியாக நின்று களமிறங்கி இருக்கிறோம். யாருடையும் எந்த தொடர்பு இல்லாமல் சிறுபான்மை மக்களுக்காக மட்டுமே, முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுக்காக போட்டியிடுவதற்காக தான் நாங்கள் களம் இறங்கி இருக்கிறோமே தவிர வேற எந்த நோக்கம் கிடையாது. யாருடையும் எங்கள் தொடர்பு கிடையாது. எங்களுடைய தொடர்பு தேவனை மட்டுமே சார்ந்து இருக்கிறதே தவிர எந்த இயக்கங்களோ எந்த கட்சிகளோ சார்ந்ததாக அல்ல. தேவ மனிதர்களை சார்ந்து இருக்கிறது. இந்த வெள்ளூர் மக்கள் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவ மனிதர்களை சார்ந்திருக்கிறது. இந்த மக்களை சார்ந்தா நாங்கள் களம் இருக்கிறோம்.
தேவனுக்காக மட்டுமே நாங்கள் களம் இருக்கிறோம். என் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அதற்காக களம் இருக்கிறோம். ஆனால் யாராவது எனக்கு பணம் கொடுத்தார் என்று சொன்னால் அதை உங்களால் ப்ரூஃப் நிரூபிச்சு காட்டுங்க, எனக்கு சான்று கொடுங்க. இதுவரைக்கும் யாரும் எனக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. நானும் யாருக்கும் கொடுக்கல, அவர்களும் எனக்கு எந்த பணமும் கொடுக்கவில்லை. இது மறுக்க முடியாத உண்மை. அநேகர் பொய்யான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் ஏதோ ஒரு பிஜேபி சம்பந்தப்பட்ட ஒரு கட்சியோடு தொடர்பு இருப்பதாக சொல்லி அது முழுக்க முழுக்க பொய். இதுவரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. நான் தைரியமாக சொல்ல முடியும், எனக்கு யாரும் எந்த பணமும் கொடுக்கவில்லை. அப்படி யாராவது கொடுத்திருந்தால் சான்று கொடுங்கள். இது அதனால் வெள்ளூர் மக்கள் இருக்கக்கூடிய, மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு தெய்வ மனிதர்கள், சபை ஊழியர்கள், விசுவாசிகள் புரிந்து செயல்படுங்கள். வர நாட்களில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வருவதற்காக தான் நாங்கள் களமிறங்க இருக்கிறோம். என்னை குறித்து அநேகருக்கு தெரிந்திருக்கும். சபைகள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக போய் நிற்க வேண்டும் எண்ணம் மட்டுமே எங்களுக்கு இருக்கிறத தவிர பணம் சம்பாதிப்பதற்கான நோக்கம் எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு தனிப்பட்ட அமைப்போ இயக்கமோ அல்லது கட்சியோ எனக்கு நிதி உதவி செய்து இந்த களத்தில் நிற்க வைக்கவில்லை. தேவன் கொடுத்த பலத்தினால் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமான விஷயத்தை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தனிப்பட்ட இயக்கத்தினுடைய வேட்பாளராக நான் இந்த தொகுதியில் களமிறங்கவில்லை. அவர்களுடைய முயற்சியில் நான் இந்த தேர்தலில் களம் இறங்கவும் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுயேட்சையாக என்னுடைய சிறுபான்மை மக்களுக்காக, என் ரத்தத்தின் ரத்ததான ஊழியர்காரர்களுக்காக, கிறிஸ்துவ மக்களுக்காக நான் களம் இறங்கியிருக்கிறேனே தவிர வேற எந்த தனிப்பட்ட இயக்கத்திற்காக நான் களம் களம் இறங்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் புரிந்து சிந்தித்து வாக்களிங்கள். நம்முடைய சின்னம் எக்காலம், எக்காலம், எக்காலம். சிந்தித்து வாக்களிங்கள். நன்றி.